ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாம் செஞ்சுருவாங்க, அந்த ரசம் வைக்கிறது மட்டும் அவங்கவுங்களுக்கு பெரிய வேலையாக இருக்கும். அது ஒரு மாதிரி பொண்ணு புளிப்பு அதிகமாக போகும், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு ரசம் வைக்கிறதுனால கடுப்பாயிடும். இப்போ அந்த எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு நான் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இது பழைய புளி, அதனால தான் இந்த நேரத்தில் இருக்குது. இப்போ இது ஊற ஊறிடுச்சு. இது நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். புளி கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா கட் பண்ணி போட்டுட்டு நல்லா பிணைஞ்சி சாறு எடுத்துக்கலாம். இது நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சாக்கா ரொம்ப நைஸாக போயிடும், அது ரசத்துக்கு நல்லா இருக்காது. அதனால் நம்ம கட் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா சாறு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ புளி வந்து இந்த கலர் இருக்கனால ரசம் கொஞ்சம் கலராக தான் இருக்கும். அதே புது புளி போட்டிங்கன்னா ரசம் பார்க்குறதுக்கு கலர் நல்லா இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. எப்பயுமே பழைய புளி தான் குழம்புக்கும் ரசத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு இந்த தோல் வர்ற வரைக்கும் நம்ம இந்த சாறு எடுத்துக்கணும். சாரெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இந்த தக்காளியை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த தோலை அது ஏன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த தோலெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ அரைக்கிறதுக்கு என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூனு நிறைய எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லி, சும்மா கொஞ்சோண்டு வந்து வெந்தயம். எப்பயுமே ரசத்துக்கு எந்த ரசமாக இருந்தாலும் கொஞ்சம் வெந்தயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து அம்மியில் வந்து நசுக்கி எடுத்துக்குவோம். நம்ம இப்போ வந்து மிக்சியில் போடுறதுனால நல்லா பவுடராக பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் பொடி பொடியாக இருக்கிற மாதிரி பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். ஆனால் இதுவும் போட்டு நீங்கள் தட்டி போடுவாங்க எண்ணெயில். வெள்ளை பூண்டு வந்து ஒன்று நல்லா பெருசாக எடுக்கிறது எடுத்துக்கோங்க. அது வந்து தோல் உரிக்காமல் அப்படியே புட்டு நம்ம இதில் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து முழுசாக போட்டு அரைக்காது. இது வந்து பல்ஸ் மூடில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ கொத்தமல்லி தழை நல்லா தண்டோடு எடுத்துக்கோங்க. அது ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு ஆயில் விட்டுக்கலாம். நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே வர மிளகா ரெண்டு, பச்சை மிளகா, கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு வதக்கிடலாம். மஞ்சத்தூள், பெருங்காயம், இப்போ இந்த தக்காளி எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் போட்டு வதக்கிடலாம். இது ஏன் வதக்குறேன்னா நல்லா வந்து தோல் நீள நீளமாக வரும். அது ரசத்தில் அப்படி இருக்கும்போது நல்லா இருக்கும். வச்சு வச்ச சீரக மிளகை இதில் போட்டுடலாம்.
போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு வதக்கு மட்டும் வதக்குங்க, ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போது அவ்வளோதான். இப்போது நாம் எடுத்து வச்சுருந்த அந்த புளி தக்காளி ரசத்தை இதில் ஊற்றிடலாம். இன்னும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அது ரொம்ப புளிப்பாக இருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு புளி தக்காளி போடுறோமோ அந்த அளவுக்கு தண்ணி விடணும். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இப்போது கொதி வரட்டும். அதுக்கு முன்னாடி நல்லா டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. உப்பு போட்டதும் புளிப்பு, காரம், உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு இப்பயே வந்து ஒரு கிண்டு கிண்டிட்டு பார்க்கணும். ரசம் கொதிக்கிற வரைக்கும் கிண்டக்கூடாது. இப்பயே டேஸ்ட்டு பார்த்துருங்க. நமக்கு தேவையானா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ரசம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம் தான். ஒரு கட்டி, ஒரு சின்ன ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு ரெண்டு சைஸு எடுத்துக்குங்க. அதை அப்படியே போட்டு விட்டுருங்க. இந்த இனிப்பும் அந்த புளிப்பும் சேரும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரசத்தை வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் ரசம் மட்டும்தான் கேட்பாங்க. கூட கொஞ்சம் பொரியல், கீரை பொரியல் எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரசம் இருந்தாலே போதும்னு சொல்லுவீங்க. இப்போ பாருங்கள், கொதி வர மாதிரி இருக்குது. முக்கியமான பொருளே அந்த வெல்லம் தான். அந்த வெல்லம் போட்டிங்கனாலே ரசம் வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து சாப்பிடுவாங்க. நுர கட்டிட்டு வருது, கொதிக்க போகுது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்ச நல்லா தண்டோடு கட் பண்ணி வச்ச அந்த கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான். அங்கே கம கமக்கும் மணக்கும் ரசம் ரெடி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். போதும், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா இது அப்படியே கிண்டியும் விடலாம், இல்லைன்னா அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து கூட நம்ம கிண்டி விடலாம். இப்போ அப்படியே போட்டு மூடி வச்சிடலாம். நீங்களும் இது போல் ரசம் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.